கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா அவங்க வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்களும் வந்து அதாவது அந்த கேமில் நீங்கள் வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லும் போது என்னத்தை அவள் தான் புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு அப்படிங்கவும், இல்லை மாப்பிள்ளை என் பொண்ணு மேலே நீங்கள் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கார்த்தியும் ரேவதியும் வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா ரேவதி வந்து கண்ணை சிமிட்டிடவும் உடனே சுவாதி வந்து சொல்கிறாங்க, ஐயோ என்னக்கா நீ கண்ணை சிமிட்டிட்டு அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க சந்திரகலாவை தவிர. அப்போ மயில் வாங்கன்னு சொல்கிறாங்க, நான் தான் சொன்னோம்ல என் சகலை தான் வந்து ஜெயிப்பான்னு, என் சகலை பத்தியா ரேவதி மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காருன்னு அப்படின்னு சொல்லவும், என்ன சகலை ரேவதி மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிற ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து சுவாதி சொல்கிறாங்க, ஆமாம்மா எங்கள் அக்கா மேலே நீங்கள் இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறீங்களா, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட நீங்கள் அக்காவுக்கிட்ட அந்த ரொமான்ஸை காட்டவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு கூட சிரிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கமோ உடனே வந்து சுவாதி வந்து சொல்றாங்க, மயில் மாமா அடுத்தது நீங்களும் அக்காவும் தான் நீங்கள் கேம்ல வந்து விளையாடணும் அப்படிங்கவும் உடனே மயில் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால என்ன, நான் தான் இந்த போட்டியில் எப்படியும் ஜெயிப்பேன், ஏன்னா நான் ரோஹிணி மேலே நான் அந்த அளவுக்கு நான் வந்து லவ் வச்சிருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே எங்கள் அக்காவை நீங்கள் பொண்ணு பார்க்க வந்த கதையை சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே மயில் வாங்கணும் பார்த்தோம்னா அவங்க வந்து ரோஹிணியை பொண்ணு பார்க்க வந்த விஷயத்த வந்து அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க கோயிலை தான் காட்டுறாங்க. கோயிலில் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பூசாரி பார்த்தோம்னா சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கவும் அப்போ கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடி அம்மனை வந்து அவங்க ஊரை சுற்றி கொண்டுட்டு வருவாங்க போலுக்கு. ஆனால் இந்த தடவை வந்து அம்மனை வந்து ஊரை சுற்றி கொண்டுட்டு வரக்கூடாது, அதுக்கு பதில் வந்து ராஜராஜன் தான் சாமியாடி இந்த ஊரை சுற்றி வலம் வரணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து ஊர்க்காரங்க அவ்வளோருமே என்னது எப்போவுமே அம்மன் தானே வந்து நம்ம ஊரை சுற்றி கொண்டுட்டு வருவோம், இந்த தடவை என்னன்னா ராஜராஜனை வந்து ஊரை சுற்றி வ வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கவும் அப்போ பூசாரி வந்து சொல்கிறாங்க, இந்த ஊரை நல்லா இருக்கணும்னா இப்படி தான் நடக்கணும், ஊரை சுற்றி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் கோயில் கும்பாபிஷேகத்தை நீங்கள் வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லவும் சொல்லிக்கிட்டு அப்படியே சாமி வந்து அப்படியே போன மாதிரிக்கு காட்டுறாங்க பூசாரி. அடுத்தது ஊர் ஜனங்க வந்து அவ்வளோ பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி வந்து திடீர்னு பூசாரி வந்து சாமியாடி சொல்லிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் உடனே பூசாரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்ன சாமி வந்துடுச்சான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா பூசாரி அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிச்சு சாமி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த தடவை அம்மனை வந்து ஊரை சுற்றி அதாவது கொண்டுட்டு வரக்கூடாது, அதுக்கு பதில் ராஜராஜன் தான் வந்து சாமி ஆடிக்கிட்டே ஊரை சுற்றி வரணும்னு அம்மன் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் ஐயோ அப்படி மட்டும் வந்து அம்மா சொல்லிட்டானா கண்டிப்பாக அதை தான் செஞ்சாகணும், நம்ம ஏதாவது வந்து குத்தம் பண்ணிட்டோம்னா அப்புறமா இந்த ஊருக்கே ஆகாது அப்படின்னு சொல்லவும் அப்போ இப்பவுமே போய் நம்ம வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க, என்ன திடீர்னு எல்லாரும் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடி அம்மனை நம்ம ஊரை சுற்றி வலம் வருவோம். ஆனால் இந்த தடவை வந்து பூசாரி மேலே சாமி வந்து அதாவது ராஜராஜன் ஐயா தான் வந்து ஊரை சுற்றி வலம் வரணும்னு இந்த மாதிரிக்கு உத்தரவு கொடுத்துருக்குறா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நான் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு என் கணவர் கையால் நடக்கணும்னு சொன்னீங்க, அதுக்கு மட்டும்தான் நான் வந்து சரின்னு சொன்னேனே தவிர இதுக்கெல்லாம் நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கவும் உடனே வந்து ஊர்க்காரங்க சொல்கிறாங்க, என்னம்மா அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து ராஜராஜன் சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, அந்த குடுப்பனை எனக்கு இருந்திருக்குதுன்னா கண்டிப்பாக நான் அதுக்கு சம்மதிக்கிறேன். ரொம்ப நாளுக்கு முன்னாடி சின்ன வயசுல எங்கள் அப்பா இந்த மாதிரிக்கு ஊரை சுற்றி வலம் வந்திருக்கிறாரு, இப்போ அந்த குடுப்பனை எனக்கு கிடைச்சிருக்குது, அதனால எனக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கவும், இல்லைங்க எனக்கு என்னமோ மனசுல வந்து ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு தோணுது, அதனால வேண்டாங்க அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுமா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தியும் சொல்றாங்க, அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, மாமா வந்து ஊரை சுற்றி வரட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே மாப்பிள்ளை நீங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா எனக்கு என்னமோ வந்து அது மனசுல தப்பு மாதிரிக்கு எனக்கு படுது அப்படிங்கும் போது இப்போ ஊர்க்காரங்களும் சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா, இப்படிலாம் நம்ம செஞ்சாதான் ஆத்தா மனசு குளிரும், நம்ம ஊரும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துல சாமுண்டீஸ்வரி வந்து மனசே இல்லாம அவங்க சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு தாங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ சிசிடிவி வந்து வீடியோவை அந்த அதாவது வீட்டில் வந்து மாட்டுறதுக்காக வந்திருக்கவும் உடனே சந்திரகலா வந்து தடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, எதுக்காக நம்ம வீட்டில் கேமரா என்ன நம்மளே நம்ம உளவு பார்க்குற மாதிரிக்கு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, பயப்படப்பட்டவங்க தான் வேண்டான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமா சந்திரா நல்லது தானே நம்ம வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளே நம்ம சோதனை பண்றதுக்காக சிசிடிவி கேமரா கிடையாது, வெளியே இருந்து யாராவது வாராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக தான் சிசிடிவி கேமரா அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ளை சொல்றதுதான் கரெக்டு,
நீங்கள் சிசிடிவி கேமராவை நீங்கள் வைங்க அப்படி சொல்லவும் உடனே வந்து அவங்க சந்திரகலா வந்து ஆமாம் ஹார்ட் டிஸ்கை நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அந்த இடத்த அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படிங்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, வீட்டில் நான் தானே கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க அவர் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு அவங்க வேலை பார்க்கப்பட்டவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அது எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியமாகவே இருக்கட்டும், வேற யாருக்குமே தெரிய வேண்டாம் அப்படிங்கவும், பாத்தியாக்கா உன் மாப்பிள்ளை என்ன சொல்றாருன்னு வர வர இவருக்கு வந்து அட்டகாசம் ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிறான், இதெல்லாம் நீ கேட்காதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எங்க பாரு சந்திரா, மாப்பிள்ளை எது சொன்னாலும் சரிதான், அது நம்மளுடைய வீட்டுக்கு நல்லதுக்காக தான் சொல்றாரு, அதனால நீ அதை பத்திலாம் ஒன்றும் தலையிடாத, அவர் என்ன பண்ணணுமோ செய்யட்டும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சந்திரகலா எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா அவங்க காளிமாலை பார்க்கறதுக்காக வரவும் அப்போ காளிமாலை வந்து அவங்க பேசிட்டு இருக்கும் போதே அப்போ அந்த சாமியார் ஆடுனாங்களா அந்த பூசாரி வந்து வராங்க. வந்ததுமே இவர் எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சந்திரகலா கேட்கும் போது உடனே வந்து அங்கே சொல்லியிருப்பாரு, அதாவது இந்த தடவை வந்து சாமுண்டீஸ்வரியோட கணவர் தான் வந்து ஊரை வள வரணும்னு சொல்லியிருப்பாரு அப்படிங்கவும், ஆமா ஊர்க்காரங்களாம் வந்து கேட்டுட்டு போனாங்க அப்படிங்கவும், இது எல்லாமே என்னோட ஏற்பாடு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ சிவனாண்டியும் சந்திரகலாவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ஊரை வளம் வரும்போது அவனுடைய கதையை நான் முடிச்சிட போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து அவங்க சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னத்த சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்ப இது எல்லாமே வந்து உங்க ஏற்பாடு தானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பூசாரி சொல்றாங்க, ஆமாம்மா இது எல்லாமே வந்து அம்மாவோட ஏற்பாடு தான், உண்மையிலேயே என் மேல சாமியெல்லாம் ஒன்றும் வரல, நான் பொய் தான் நான் பொய்யா தான் நான் நடிச்சேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை உங்களோட திட்டம் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு, அதாவது உங்க மாமாவோட கதையை நான் முடிக்க போறேன், அப்படி முடிச்சாக்கி
சாமுண்டீஸ்வரியை பழி வாங்கின மாதிரிக்கே இருக்கும், அதே நேரத்தில் வந்து கோயில் கும்பாபிஷேகம் நடக்க விடாமல் நம்ம தடுத்துடலாம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சந்திரகலா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை இதெல்லாம் சரிப்பட்டு வருமானு கேட்கும்போது அதுக்காக தானே நம்ம ஊர்க்காரங்களை யாருமே நான் வந்து பண்ணாமல் மாயாண்டின்னு ஒருத்தனை நான் வர சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே உடனே சிவனாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க மாயாண்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ஆமா நான் மாயாண்டியை வர சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா மாயாண்டின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்து கொண்டுட்டு வராங்க. அப்போ அவங்க வந்து காளிமாள் வீட்டுக்கு வரவும் இந்த வந்துட்டான் பாரு மாயாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அவங்களும் வராங்க. சொல்லுங்கம்மா என்ன உடனே அட அர்ஜென்ட்டாக வர சொன்னீங்களே என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே காளிமாள் வந்து தன்னுடைய திட்டத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு சாமி ஆடிக்கிட்டு ஊரை வந்து வலம் வருவார், அப்படி வரும்போது நீ வந்து அவருடைய கதையை நீ முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அதெல்லாம் நான் அசால்ட்டாக நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி மட்டும் செஞ்சுட்டேன்னா
எங்கள் அக்கா அந்த கிழவி முகத்திலேயே முழிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதெல்லாம் நடக்கிறதுக்காக தான் நான் இப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, அதே மாதிரிக்கு ஜென்மத்துக்கும் எங்கள் அக்கா வந்து அந்த கிழவிக்கிட்ட பேசவும் கூடாது, அது மட்டுமா அந்த கார்த்தி அங்கே இருந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ணுறான் தெரியுமா, அவன் பண்ணுற அட்டகாசத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே மயில் வாகனம் வராங்க. என்ன சகல என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை எனக்கு என்னமோ வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னு சொல்லி தோணுது அப்படிங்கும்போது என்னாச்சு சகல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இல்லை மாமா சாமி ஆட போறாங்களா, கண்டிப்பா வந்து அவங்கள நம்ம தனியாக விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னம்மா சகல சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா கண்டிப்பா வந்து நானும் கூட போகணும் அப்படிங்கும்போது அப்படிலாம் நம்ம போகக்கூடாது, தனியாக தானே சாமி வந்து ஊரை வள வரணும் அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை மாமா தனியாக விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்தது கார்த்தி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.